Hey guys, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூன்று Toyota Hiace Dolphin super G L van பார்த்தீங்க சொன்னால் வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு இப்போ விற்பனைக்காக நிற்கிது. இது எங்கே விற்பனைக்கு நிற்கிது, எத்தனாம் ஆண்டு இந்த மாடல் வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அப்புறம் இப்போ எத்தனாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது, லாஸ்ட்டு இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இந்த சூப்பர் ஜி சூப்பர் ஜிஎலுக்கு ப்ரைஸ் அவ்வளவு அதிகமாக சொல்லல. வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், ப்ரைஸ் கட்டாயம் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். பிடிச்சதுன்னு சொன்னால் நீங்கள் இந்த வேண்டை ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. இந்த ஹையஸ்ட் வேனை பெரிய ஃபுல் வீடியோ கிளிப் நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. அதிகமான சப்ஸ்கிரைபர் என்னட்ட கேட்டவங்க இருநூற்றி ஐம்பத்தி மூணு டேஷ் இருந்தால் போடுங்க ப்ரோ, நாங்கள் இப்படி வேன் தேடி கொண்டிருக்கோம்னு சொல்லி அவங்களுக்காக தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ. இந்த இருநூற்றி ஐம்பத்தி மூணு dash Toyota Hiace Dolphin super G L van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு நைன்டீன் நைன்டி ஃபோர் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு nineteen ninety seven first registration இந்த வேன் செய்யப்பட்டது. இது எத்தனாவது ஓனரோட இப்போ விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனரோட இந்த வேன் விற்பனைக்காக நிற்கிது. இது ஒரு லாங் மாடல் வாகனம். என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்வைக்கு நல்ல நீட் கண்டிஷனாக இருக்குது. எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜுகள் ஒன்றும் இல்லாமல், பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் உண்மையாகவே ஒரு வாகனம் ஒருத்தர் தேடி கொண்டிருக்கிறீங்க. இந்த கலரும் நல்ல நீட்டான டீசெண்டான கலராக இருக்குது. வாகனம் நல்ல நிலையில் விற்பனைக்கு நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வீட்டு பாவனை என்று சொன்னது, வீட்டு பாவனை என்று உங்களுக்கு அடிக்கடி நான் வீடியோவில் சொல்கிறேன். வீட்டு பாவனை சொல்லும்போது நம்பி எடுப்பாங்க என்று சொன்னால் அதிகமானவங்க கைப்படாமல் வாகனம் அதிகமானவங்க ஓடாமல் ஒரு கை பாவனை மாதிரி அதிகமாக பாவிச்சிருப்பாங்க. கொஞ்சம் பேர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த வாகனம் என்றால். அதிகமான கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்காது, பெரிய பெரிய டேமேஜ்கள் இருக்காண்டு. அதனால் இந்த வீட்டு பாவனை வெஹிக்கிள் எடுக்கிறவங்க. ஓகே, இந்த வேனுக்கு, இந்த சூப்பர் ஜிஎல் வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், sixty six lakhs fifty thousand இந்த வெஹிக்கிளுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். உண்மையாகவே ஒரு இருநூற்றி ஐம்பத்தி மூணு டேஷ் தான் நான் பார்த்து கொண்டிருக்கேன். அதுவும் சூப்பர் ஜிஎல் வேன் ஒன்று தான் பார்த்து கொண்டிருக்கேன். அதுக்கும் இந்த ப்ரைஸும் ஓகேன்னு வச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். நான் அதில் கமெண்ட் பண்ணியிருப்பேன் பாருங்கள், மொபைல் நம்பர் இதுதான் சொல்லி கமெண்ட் பண்ணியிருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணி இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். இந்த வேனை யார் விற்பனை செய்யிருக்கிறாரோ அவர்கிட்ட அவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தருவேன். அவர்கிட்ட கால் பண்ணி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே, வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு ஸ்ரீலங்கன் டைம் செவன் தேர்ட்டி ஏழரைக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அந்த டைம் உங்களுக்கு ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் பட்டனில் கிளிக் பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இலங்கைக்கு சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்காக என்னுடைய வீடியோ என்னுடைய சேனல் நான் போட்டிருக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் ஒருக்கா லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்துன்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுகள்லாம் என்னுடைய அடுத்தடுத்த அப்டேட்டுகளுக்கு உதவியாக இருக்கும்.